ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி டுடே சமையல் ஃப்ரைடே ஸ்பெஷல். நம்ம எப்போவுமே சாம்பார் தான் வைப்போம். பருப்பு போட்டாச்சு, கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம், கொஞ்சம் அதோட பூண்டு, நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன், போட்டுட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் அதையும் சேர்த்துட்டு குக்கர் போட்டு மூடிட்டு விசில் விட்டுடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது சாம்பார் தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. அடுத்தது ஜீரகம், கடுகு, கடுகு பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே 2 தக்காளி பருப்புலேயே போட்டேன், அதனால் இப்போ ஒரு சின்ன தக்காளியை சேர்த்துக்கிட்டேன். இப்போது தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நான் இன்றைக்கி முள்ளங்கி எடுத்திருக்கேன் சாம்பாருக்கு. நீங்கள் உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கலாம், அந்த பச்சை வாசனை போகணும். கொஞ்சம் இந்த காய்க்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா காய் வதங்கிடுச்சு. நம்ம பருப்பை ஊற்றிடலாம். பருப்பு ஊற்றிட்டு சாம்பார் பவுடர், கொஞ்சமாக மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க விடலாம். இப்போ காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு. நம்ம இப்போது புளிக்கரைசலை சேர்த்துடலாம். இப்போ சாம்பார் நல்லா ரெடி ஆகிடுச்சி. கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். போட்டுட்டு வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கொஞ்சம் பெருங்காயம் கூட போட்டுக்கலாம்.
பெருங்காயம் போட்டுட்டு இறக்கிடலாம். சுவையான முள்ளங்கி சாம்பார் தயார். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என் சேனல் தயவுசெய்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாய்.